ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நிறைய மோட்டிவேட் வீடியோ இருக்குது. ஸோ மறக்காமல் விசிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக்கும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாங்க நம்மளும் youtube start பண்ணலாம். என்னங்க youtube start பண்ணதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லலாம். நிறைய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். ஸோ அந்த டேலண்ட்டை வந்து எப்படி மற்றவங்களுக்கு வெளிக்காட்டுறது? ஏன்னா இது ரொம்பவே ஒரு காம்படிஷனான ஒரு வேர்ல்டு. ஸோ இதில் நமக்கான ஒரு இடத்த நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு தேடிக்கிட்டே இருக்கோம். இன்னமும் நம்ம தேடிக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு கேர்ளாக இருக்கட்டும் ஒரு பாயாக இருக்கட்டும் அவங்களுக்குள்ள நம்ம ஏதாச்சும் நம்ம பண்ணணும்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துடும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சா நம்மக்கிட்ட காசு இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட். நம்ம எது பண்ணாலுமே இது அது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ப்ராப்ளத்தாலேயும் நம்ம எந்த விஷயமும் நம்ம செய்யாமல் போயிடுவோம். இப்போ நான் ஒரு ஈஸியான நான் ஒரு மெத்தட் நான் வந்து சொல்கிறேன். அதாவது நம்ம youtube start பண்ணலான்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஃபோன் இருக்கணும். அது வந்து கம்பல்சரி. ஃபோனில் நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஃபோனில் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச, உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குக்கிங், உங்களுக்கு வந்து நல்லா நீங்கள் குக்கிங் செய்கிறவங்களா இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது டெய்லரிங்கில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் மைண்ட் இருக்கலாம். ஒரு சிலருக்கு கேமில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு மோட்டிவேஷன் வீடியோஸ் போடுறதா இருக்கலாம். நம்ம முகத்தை காட்டாமலும் போடலாம், இல்லை நம்ம முகத்தை காட்டியும் போடலாம். உங்களுக்கு எதில் ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி youtube சேனல் start பண்ணீங்க. நீங்கள் யாரையும் நம்பாமல் உங்களுக்கான ஒரு அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக எடுக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து தான் எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற நிறைய யூடியூபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். என்ன ஒன்றுனா உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ நீங்கள் அதை வந்து அப்சர்வ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதை சொல்லுவாங்க, நம்ம பேசலாமா வேணாமா, இந்த கூச்ச தயக்கம்லாம் தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம மேலே நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும். நம்ம வீட்டில் நம்ம நம்புறவங்க இருக்கணும், அவ்வளோதான். இது இருந்தாலே எனக்கு எனக்கு தெரிஞ்ச போதுமான அளவுன்னு எனக்கு தோணுது. அதாவது உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு டேலண்டடில் இருக்கீங்க. ஸோ உங்கள் உங்கள் வீட்டை சார்ந்தவங்களும் நீ நீங்கள் எதை பண்ணாலும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்பினாங்கன்னா அவ்வளோதாங்க. வேறு எந்த விஷயமும் வேணாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வீடியோஸ் மேக் பண்ணி போடுறது மூலியம் அடுத்தவங்க யூஸ் பண்ணிப்பாங்க ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது மூலிமா உங்களுக்கு காசும் வரும். இந்த மாதிரி நீங்கள் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு youtube start பண்ணணும்னு ஆசை இருந்தாலோ இல்லைனா உங்களுக்கு youtube எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, youtube பற்றி எந்த விதமான டவுட்ஸ் இருந்தாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து நான் லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். என்னுடைய நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் தான். நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணணும் பண்ணணும் நம்மளும் நம்ம வந்து மோட்டிவேட் ஆகணும். ஸோ வந்து மூளையில் வந்து எப்போவுமே நம்மளால் எதுவுமே தெரியாது, புரியாது, நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகக்கூடாது. ஸோ அதுதான் என்னுடைய மெயின் வந்து நோக்கமே.
பாய்ஸை விட பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா கேர்ள்ஸ் தான் வந்து வீட்டிலையே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து முன்னேறி வர்றது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு youtube சேனல் start பண்ணால் நம்மளுடைய வாட்ஸ்அப் லிங்க்கில் நீங்கள் join பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒரு motivated ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான், எந்த வித சார்ஜஸும் கிடையாது. உங்களுக்கு youtube எந்த சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.